அனைவருக்கும் வணக்கம் மீன ராசிக்காரர்களுக்கு பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவதால் ஏற்படும் விளைவுகள் என்ன மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மை நிறைந்தவையா தீமை நிறைந்தவையாக அமைய போகிறதா என்று பார்க்கும்போது ராசியின் அதிபதியான குருவின் செவ்வாய் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுவது மீன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவே தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் மீனராசிக்காரர்களை ராசிக்காரர்களை பொறுத்த இரண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க தனாதிபதி குடும்பாதிபதி பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று லாபஸ்தானத்தில் அமர்வது மீனராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது செவ்வாயினுடைய சுப பார்வை ரெண்டு ஐந்து ஆறு ஆகிய இடங்களில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது நாலாம் பார்வையாக இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிற ஏழாம் பார்வையாக பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார் எட்டாம் பார்வையாக ஆறாம் இடமான ரோணரோக சத்ருஸ்தானத்தை வலுப்படுத்துகிற ஆறுங்க எனவே மீனராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவுல முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது பூமிகாரகன் மங்களக்காரகன் உத்தியோக காரகன் என பல்வேறு வகையில அழைக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் என்னென்ன விளைவுகள் ஏற்பட போகின்றன மாற்றம் ஒன்றே மாறாது என்று சொல்லக்கூடிய வகையில் வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் உச்சம் பெறுவதால் ஏற்பட இருக்கும் விளைவுகள் என்ன நன்மையா தீமையா என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கலாம் செவ்வாயை பொறுத்தவரைக்கும் பல்வேறு இடங்கள்ல தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறாரு நவகிரகங்களிலே குரு சனியை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான் ஏனென்றால் குருவிற்கும் எப்படி சிறப்பு பார்வை கிடைக்கிறதோ அதே போன்று செவ்வாயும் மிக வலுவாக நான்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களை பார்க்கிறாரு எனவேதான் நவகிரகங்களில் மிக முக்கியமானவராக செவ்வாய் பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் சனி ஏழரை சனி ஜென்ம சனி அஷ்டம சனி போன்ற பாதிப்புகள் எப்படி ஏற்படுகிறதோ அதைவிட மிக அதிக விளைவை ஏற்படுத்தக்கூடிய செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட பல தோஷ பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க இது ஒரு புறம் இருந்தாலும் குரு எப்படி மிக சிறந்த நன்மையை அள்ளி கொடுக்கிறாரோ அதே போன்று செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது நிறைந்த நன்மைகளை கொடுப்பார் என்பதையும் உறுதிப்படுத்த ார் ஏனென்றால் செவ்வாயின் நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய கிரகங்களாக இருப்பது குரு சந்திரன் சூரியன் போன்ற கிரகநிலைகள் செவ்வாயின் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன செவ்வாய்க்கு சம கிரகமாக பார்க்கிறாருங்க செவ்வாய்க்கு பகை கிரகமாக புதன் ராகு கேது போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன புதனின் பார்வையில் செவ்வாய் சம கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார் ஆனால் செவ்வாயின் பார்வையில் புதன் பகை கிரகமாக இருக்கிறார் அது மட்டுமல்லாது சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக தான் இருக்கிறார் செவ்வாயினுடைய பார்வையில் சனி சம கிரகமாக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார் எனவேதான் சனி செவ்வாய் பார்வை கிடைக்கும் போது அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும் எதிர்பாராத பல பாதிப்புகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும் ஆனால் அதே சமயம் சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கும் போது தாங்க உச்சம் பெறுகிறார் ஏனென்றால் செவ்வாயின் பார்வையில் சனி சம கிரகமாக இருப்பதால் அவரது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மகர ராசியில் உச்சம் பெறுகிறாருங்க செவ்வாய் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியில் இருந்து உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் பல்வேறு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறார் உச்சம் பெறும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக என்னென்ன விளைவுகள் ஏற்படுகிறது என்று பார்க்கும் போது இந்த விளைவுகள் நன்மையா தீமையா என்று கேட்டால் நிச்சயமாக உச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகத்தின் அமைப்பு என்பது பல நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர பாதிப்புகளை வெகுவளவில் குறைக்கும் எனவே உச்சம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு நிறைந்த நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு பார்க்கப்படுகிறது ஆகிய இடங்களை கடகராசி மற்றும் சிம்ம ராசியை பார்க்கிறார் இந்த தருணத்தில் இப்படி அவருடைய பார்வையின் காரணமாகவும் பல மாறுதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது அதிலும் பூமிக்கு அரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களது கனவாக இருக்கக்கூடிய சொந்த வீடு வாங்கக்கூடிய நினைவு நிஜத்தில் அவை நடைபெறுவதற்கான வாய்ப்பு உருவாக போகிறது என்பதை தெளிவாக உங்களது முயற்சிக்கு நிச்சயமாக காரிய வெற்றி கிடைக்கும் கரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சொந்த நிலம் சொந்த வீடு வாங்குவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க இதில் எந்த சந்தேகமுமே வேண்டாம் அது மட்டுமல்லாது மிகவும் உச்சம் பெறக்கூடிய இந்த பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே மனக்கசப்பு சங்கடங்கள் விலகி ஒற்றுமை பிறப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அதை விட மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கக்கூடிய விஷயமாக அமைவது மங்கள காரகனாகவும் இருக்கிறாருங்க செவ்வாய் பல்வேறு விதமான மங்களகரமான சு நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்றால் மங்கள காரகனின் மிக முக்கியமாக தேவை அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி மட்டுமல்லாது சனிக்கு அடுத்தபடியாக உத்தியோகத்துறை தொழில்துறையில் குருவிற்கும் அடுத்தபடியாக ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர் நிச்சயமாக செவ்வாய் மட்டும்தான் அப்படிப்பட்ட செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிக்கிறார் எனவே எந்த இடமாக இருந்தாலும் நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக பூமி பூமிக்காரகனின் அமைப்பு உச்சம் பெறக்கூடிய தருணம் என்பது வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் தடைகளை விலக்கி நிவர்த்தி செய்து நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே தயக்கமான மனநிலையை விட்டு வெளிவந்து அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக மேற்கொண்டால் நிச்சயமாக ஊற்றம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக விளைவுகள் நன்மையாக தான் அமையும் இப்படி செவ்வாயின் அமைப்பு இருக்க மீன ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது பல்வேறு வகையில குடும்ப வருமானம் உயரக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தோஷங்கள் மீன ராசிக்காரர்களுக்கு நீங்குகிறது எனவே பல சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகள் உட்பட பல தடைகள் அனைத்தும் தகர்திரியப்படுகின்றன எனவே நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகிறது உறவும் நட்பும் பல பெறும் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கின்றன தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் துணிச்சலுடனும் அனைத்து விதமான பணிகளை மேற்கொள்ளக்கூடிய ஆற்றலை வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் மிகவும் அபரிவிதமாக மீன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறார் இது ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையில் லாபம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமையப்போகிறது உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் தொழில்துறை ரீதியாக குரு சனிக்கு அடுத்தபடியாக தனது ஆதிக்கத்தை மிகவும் அதீதமாக செலுத்துகிறாருங்க எனவே சிரமம் குறைகிறது எதிர்காலத்தை பற்றி அச்சம் நீங்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு மாறுதல் நிச்சயமாக கிடைக்கும் சொந்த தொழில் புரிதல் சொந்த கட்டிடத்தில் வேலை வாய்ப்பை உருவாக்குதல் போன்ற அனைத்தும் மிக சிறப்பாக கிடைக்கும் மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக லாபத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் நிச்சயமாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க கலைத்துறையில் கிடைத்த வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்வதோடு மட்டுமல்லாது புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஆற்றலையும் மிகவும் அபரிவிதமாக கொடுக்கிறார் அரசியல் சார்ந்த பணிகளில் அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிய நிலம் வாங்குதல் விவசாயம் இயந்திரங்கள் வாங்குதல் உள்ளிட்ட பல யோகம் நிறைந்த தருணமாக அமைய போகிறது மீன ராசிக்காரர்கள் புதிதாக ஆடு மாடு கோழி வாங்கி வளர்ப்பிலும் ஈடுபடலாம் விவசாயம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் ஈடுபடும் போது மிக சிறந்த வளர்ச்சி அபரிவிதமாக கிடைக்கிறது பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் உடல் நலம் அதிக பல வகையான சிரமங்கள் விலகும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கும் என்பதை செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார்